அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை யாரும் ஏற்றுக்கல அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. முக்குலத்தோர் மக்கள் அதை முற்றிலுமாகவே வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கிறாங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த 10.5% இடஒதுக்கீடு அந்த வன்னிய பெருமக்களுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த எதிர்ப்புகள்லாம் வந்து கிளம்பி இருக்கிறது. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக பாட்டாளி மக்கள் கட்சியும் ஒரு நிபந்தனை வச்சாங்க. எங்களுக்கு வந்து 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே வர்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், நம்ம அந்த எடப்பாடி தொகுதியில் அவர் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னா வன்னிய பெருமக்களுடைய வாக்கு வந்து பெரும்பான்மையாக இருக்குது, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற இடத்துல இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஜெயிச்சு நம்ம வந்து முதலமைச்சராக வந்துடலாம், வந்த பின்னாடி நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லி இவர் வந்து அவசர கதியில் ஒரு 10.5% இடஒதுக்கீடை பாட்டாளி மக்கள் கட்சி வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் வசிக்கக்கூடிய அந்த முக்குலத்தோர் மக்கள் வந்து இதனால் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, முக்குலத்தோர் வாக்குகளை எப்படியாவது திசை திருப்பி நம்ம பக்கம் கொண்டு வரணும்னு சொல்லிவிட்டு பல்வேறு வேஷங்களை போட்டு பார்க்குறாரு. ஒன்றும் நடக்கிறது மாதிரி இல்லை. முக்குலத்தோர் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையவோ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரவோ அவங்க வந்து ஏற்றுக்கிறல. இப்போ எடப்பாடி பழனிசாமி இப்போ தேர்தல் சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடங்களாக வந்து போகிறாரு. போகிற இடங்கள்ல பேசும்போது திண்டுக்கல் பக்கத்தில் ஆத்தூரில் அவர் வந்து ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்குறாரு. மதுரை விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய அந்த பெயரை வந்து நாங்கள் சூட்டாக நடவடிக்கை எடுப்போம், அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது வழங்கவும் நாங்கள் அந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறார். இது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா கூட்டணிக்குள்ளே ஒரு குழப்பமாயிருச்சு. அந்த ஏரியாவில் போய் அதை பேசும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு பேச்சாகவும் அமைஞ்சிருச்சு. எல்லாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அந்த முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்காக இந்த மாதிரியான ஒரு நாடகத்தை நடத்தினார். எவ்வளவு நாடகத்தை எடப்பாடி பழனிசாமி நடத்தினாலுமே முக்குலத்தோர் மக்கள் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கிற மாட்டாங்க. இப்போ முக்குலத்தோர் மக்கள் வந்து ஏற்றுக்கிற மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சவங்க முக்குலத்தோர் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முற்றிலும் நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அவர் தலைமையை ஏற்று அவருக்கு வந்து நம்ம வாக்களிக்கவா அப்படிங்கிறதையும் வந்து நினைக்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் பட்சத்தில் நாங்கள் அந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் சேர மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இங்கே முக்குலத்தோர் மக்கள் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை முக்குலத்தோர் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனுக்கு நல்லாவே தெரியும். அப்போ இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை ஆதரித்து நம்ம வந்து எங்கே எந்த பிரச்சாரமும் பண்ண முடியாது. அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து அவர் பின்னாடி செல்லவும் முடியாது. ஏன்னா முக்குலத்தோர் மக்கள் வந்து கடுமையாக வந்து எடப்பாடி பழனிசாமியை எதிர்க்கிறாங்க.
இப்போ டிடிவி தினகரன் என்ன பண்ணிட்டாரு, அந்த கூட்டணிக்குள்ள என்டிஏ கூட்டணி விட்டு சடனாக வெளியேறி ஒரு நிபந்தனைகளை வைக்க ஆரம்பிச்சிட்டார். இது எப்படி வைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடாது, மற்றபடி வேறு யாரும் இருந்தாலும் நாங்கள் அதை பரிசீலனை பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனையை விதிச்சிட்டார். இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பமே என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் யாரும் கூட்டணிக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க, முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றித்தான் பார்ப்போமே அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் முன்னாள் அமைச்சர்கள் பேசிக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது. அதிமுகனுடைய தலைமையவோ முதலமைச்சர் வேட்பாளராகவோ எடப்பாடி பழனிசாமியை எக்காரணத்தை கொண்டும் முக்குலத்தோர் மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதற்கு ஆதரவாக டிடிவி தினகரன் அவர்களும் கூட்டணி விட்டு வெளியேறிட்டாங்க. ஏற்கனவே ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியேறிட்டாங்க. டிடிவி தினகரன் கூறிய கருத்தை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்குமே வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்றது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொன்னேன்ல, எடப்பாடி பழனிசாமி ஒரு நாடகம் நடத்துறாரு அப்படின்னு. அந்த நாடகம் என்ன நாடகம்னா, இது பசும்பொன் தேவரையா அவருடைய பெயரை சொல்லி நம்ம ஏதாவது செஞ்சோம்னா நமக்கு வந்து வாக்கு விழுகும் அப்படின்னு சொல்லி நினைச்சார். எடப்பாடி பழனிசாமி ஓடோடி போய் அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சார். அவர் வந்து கார் மாறி வந்ததெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பேசினாங்க. ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஒரு காரு மாதிரி வர்றாரா அப்படின்னா எல்லாரும் வந்து கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. அதுக்குன்னு ஒரு தனி புரோட்டோகால் இருக்குது. அதை பற்றிலாம் பேசாமல், ஏன்னா நான் வந்து விவசாயி, என்கிட்ட கையில் பணம்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு வர்ற அளவுக்குலாம் கோடிகள்லாம் சம்பாதிக்கலன்னு சொன்னாங்க. அதை யாரும் மக்கள் ஏற்றுக்கிறல. இன்னும் 10 தலைமுறை ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி சார்ந்தவங்க வந்து உட்காந்து திங்கிற அளவுக்கு தான் சொத்துக்களை வந்து சேர்த்து வச்சிருக்கிறார். அது ஒன்று டெய்லி வந்து இப்போ வேலை செஞ்சு எங்கேயும் எந்த இடத்துலையும் போய் அவர் வந்து சாப்பிட கிடையாது, ஓட்டு வீட்டில் குடியிருக்க கிடையாது. அவர் வந்து சொகுசாக வாழத்தான் செய்கிறாரு. டெல்லியிலேருந்து எடப்பாடி பழனிசாமி தமிழகம் வர்றாரு. சேலத்தில் ஓமலூரில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு வர்றாரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து வலியுறுத்த போயிருந்தோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறார். இது சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து அடிதடியாக வந்து கேள்விக்கணைகளை வந்து தொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி முக்குலத்தோர் வாக்குகளை வாங்குறதுக்கு மட்டும்தான் இந்த நாடகம் வந்து நடத்துகிறாரு அப்படிங்கிறதையும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன் மகாகவி பாரதியாருக்கும் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கும் ஏன் பாரத ரத்னா விருது வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவரும் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற நடிகர் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் ஒரு பக்கம் வந்து அண்ணாவுடைய போட்டோவையும் இன்னொரு பக்கம் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட போட்டோவையும் வச்சு அவர் வந்து தேர்தல் களத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எல்லா பக்கமுமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி. நீங்கள் பாரத ரத்னா விருது அரசியலுக்காக அவரை வந்து நீங்கள் பயன்படுத்துறீங்க பசும்பொன் ஐயாவை அப்படின்னு சொல்லிவிட்டு சீமான் அவர்களுமே வந்து பேசுகிறாங்க. இப்போ டிடிவி தினகரன் அவர்களுமே என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் அவர் பின்னாடி நாங்கள் போக மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது தமிழக வெற்றி கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அறிஞர் அண்ணா இவர்களுடைய போட்டோ போட்டு தேர்தல் வந்து சந்திக்கிறாங்க.
எந்த இடத்துலையுமே அவர் நகண்டு போய் ஒரு அரசியல் பேச முடியாத ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி எவ்வளவுதான் வந்து பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க அவர்களுடைய பெயரை உச்சரிச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு இடங்களையும் தென் மாவட்டங்கள் பக்கம் போய் பேசினாலும் மக்கள் வந்து அதை வந்து ஆதரிக்கலை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி யாருங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். இப்போ சாதி வாக்குகளை நம்பி தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இன்றைய சூழ்நிலையில் வந்து அந்த கவுண்டர்களுடைய வாக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விழுகுமானா அதுவும் விழுகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்றைக்கி செங்கோட்டையன் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலர், அமைப்பு செயலர் பொறுப்புல இருந்து தூக்கி இருக்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன அரசியல் பண்ணனா இவர் வந்து வாக்குகளை சேகரிப்பார் அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. அவர் கொஞ்சம் ஓரமாக இருந்தார் அப்படின்னா இன்றைக்கி அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ கவுண்டர் மட்டும் ஓட்டு போட்டு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக முடியாது. இப்போ இந்த வன்னியர்கள் மட்டும் ஓட்டு போட்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக முடியாது. ஏன்னா இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணிக்குள்ளே இல்லை. இப்போ அன்புமணி ராமதாசருடைய விருப்பம் என்ன அப்படின்னா, இது கூட்டணி ஆட்சியை யார் வந்து வலியுறுத்துறாங்களோ அவங்க பின்னாடி கூட்டணிக்கு போகிற வேண்டிய சூழ்நிலையில தான் அவர் வந்து இருக்கிறார். இப்போ இவருக்குன்னு தனியாக யாரும் ஓட்டு போடுவா? முக்குலத்தோர் ஓட்டு போட மாட்டாங்க, ஆதி திராவிடர் ஓட்டு போட மாட்டாங்க, இது செட்டியார் ஓட்டு போட மாட்டாங்க, நாவிதர் ஓட்டு போட மாட்டாங்க, வண்ணார் ஓட்டு போட மாட்டாங்க, இது யாதவர்ஸு ஓட்டு போட மாட்டாங்க, பிள்ளை முதலியார், இப்படி யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட தயாராக இல்லை. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஜாதிகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆதி திராவிடர்கள் வாக்கு, எஸ்சி எஸ்டிகளுடைய வாக்குலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து திமுகவை சார்ந்தே தான் அந்த வாக்கு வந்து இருக்குது. முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பெரும்பான்மை வாக்கு அதிமுகவுக்கு வந்தாலும் அதுலேயும் வந்து திமுகவை சார்ந்தவங்க இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து வாக்குகள் பிரிகிறதுக்கான சூழ்நிலை வந்து ஏற்படுது. எல்லாருக்குமே வந்து ஒரு சுயநலம் இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நம்ம வந்து பொதுச் செயலாளர், அடுத்து நம்ம தான் முதலமைச்சராக வரணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறாரு. கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. நம்ம வந்து பொதுச் செயலாளர், முதலமைச்சர் வேட்பாளர் நம்ம தான், நம்மளை நம்பி யார் வந்தால் நம்ம வந்து அவங்களோட இணைந்து செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி அந்த சுயநலத்தோட நகர்றாரு. இப்போ முக்குலத்தோருடைய வாக்குகளை யார் வாங்க போகிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியே முக்குலத்தோர் மக்கள் ஏற்றுக்கிறல. அதனால ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு இவங்கெல்லாம் வந்து வேலை செய்வாங்களா? வேலை செய்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எடப்பாடி பழனிசாமியை தமிழகத்தில் அடையாளம் காட்டினாங்க. இப்போ அடையாளம் காட்டினவங்க முதுகுலேயே குத்துனவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இந்த 10.5% இருக்கட்டும், அதிமுகவில் வந்து ஒரு முக்குலத்தோருடைய அந்த முக்கியமான ஒரு பொறுப்புகள் இல்லாததாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முக்குலத்தோர் மக்களை வந்து பெரிதும் வந்து பாதிச்சிருக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமி ஐயா பசும்பொன் ஐயா பேரை பயன்படுத்தி அவர் எந்த நாடகம் நடத்தினாலும் யாரும் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ எந்த பக்கம் காய் நகர்த்தி நம்ம வந்து அரசியலை பேசுறது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி யோசிச்சுட்டு இருக்காரு. இப்போ அவருடைய ஃபோக்கஸ் எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம திமுகவை பற்றியே பேசுவோமே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து திமுகவை நோக்கி வந்து நகர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு இடங்களையும் வந்து சுற்றுப்பயணம் போய் தேர்தல் பரப்புரையில் பேசிட்டு இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராகவும் இருக்கக்கூடாது, எடப்பாடி பழனிசாமி தலைமையாகவும் இருக்கக்கூடாது. ஏன்னா தலைமையாக இருந்தாலும் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தாலும் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது 100% நிதர்சனமான உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.